இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி ரிஷபராசி. ரிஷபராசி அன்பர்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன். இந்த ராசிக்காரங்க பெரும்பாலும் ஒரு தொழிலோ ஒரு வியாபாரமோ செய்கிறாங்க அப்படின்னா ரொம்ப ஜாக்கிரதையாக இருப்பாங்க. சகிப்புத்தன்மை இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஒரு குறிப்பிட்ட இரக்க உணர்வு இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். மற்றவங்களுக்கு உதவணும் அப்படிங்கிற ஒரு நேர்மை இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். இதனால் மற்றவங்களெல்லாம் ரொம்ப நம்ப வைக்கக்கூடிய ஒரு நபர் அப்படின்னா இந்த ரிஷபராசி என்பர்களை சொல்லலாம். பாதகமான சூழ்நிலை அப்படின்னா ஒரு முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா எக்காரணத்தை கொண்டும் அந்த முடிவை மாற்றிக்க மாட்டாங்க. அப்படி எப்படி பாடுபட்டீங்கனாலும் கோபப்படுவாங்களே ஒழிஞ்சு அந்த முடிவை மாற்றிக்க மாட்டாங்க. ரொம்பவும் வலிமையானவங்க. ஆளுமை திறன் இவங்களுக்கு நல்லா வரும். அதோட கூட சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால நல்ல ஒரு கவர்ச்சியான தோற்றமுடையவங்களாக இருப்பாங்க. ஒரு முடிவை எடுத்துட்டாங்கன்னா அதை மாற்றிக்க மாட்டாங்க. அதுதான் இவங்களுக்கு சின்ன சின்ன மன வருத்தத்தை இவங்க மேலே கொண்டுட்டு வரும். அதோடு கூட இந்த ரிஷபராசி என்பர்கள் வலுவான உணர்ச்சி உள்ளவங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த ரிஷபராசி என்பர்கள் ஒரு சாப்பாட்டு பிரியர்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். உணவு பிரியர்களாக பெரும்பாலும் இந்த ரிஷபராசி என்பர்கள் இருப்பாங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப நுணுக்கமாக பொறுமையாக ஆராயக்கூடிய திறன் உள்ளவங்க. ஏன்னா நிலராசி, அதனால் ரொம்ப பொறுமையாக இருப்பாங்க. ஆனால் டக்குன்னு ஒரு முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னா அதை மாற்றிக்க மாட்டாங்க. தன்னுடைய உடைமை, தன்னுடைய உறவுகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களாக இந்த ரிஷபராசி என்பர்கள் இருப்பாங்க. சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். இந்த ரிஷபராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் வருகின்ற நாட்களில் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறதையும் தொடர்ந்து பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது ரிஷபராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ரிஷபராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும், ஒரு தொழில் தொடங்க போகிறீங்க, ஒரு வியாபாரம் செய்ய போகிறீங்க, ஆனால் உங்களுடைய தசாபுத்தி கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். சரி, நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். எதுலையுமே நல்ல ஒரு சாதகமான பலனை வருகின்ற நாட்களில் இந்த ரிஷபராசி அன்பர்கள் எதிர்பார்க்கலாம். கடுமையான முயற்சி இருந்தது அப்படின்னா நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியுமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா வீண் வாக்குவாதம் இந்த காலகட்டத்தில் வரும். யாரை நீங்கள் நம்பி இறங்குறீங்களோ அவங்களாலே சின்ன சின்ன இடர்பாடுகள், பிரச்சனைகள் வரும். கொஞ்சம் வீண் வாக்குவாதத்தை தவிர்த்தீங்கன்னாவே போதும், இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். எதிர்பாராமல் திடீர் திடீர்னு சின்ன சின்ன செலவுகள் வரும். உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது.
ஒரு சிலருக்கெல்லாம் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வரும். அதன் மூலிமா சின்ன சின்ன இடர்பாடுகள், தேவையில்லாத செலவு இதெல்லாம் வரும். கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. திருமண வயதில் இருக்கிறவங்க கண்டிப்பாக முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன், சாதகமான சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமையும். அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், இந்த ரிஷபராசியில் பிறந்தவங்க வரன் தேடினீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. திரு திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. தொழிலில், வியாபாரத்தில் நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு விஷயத்துலையுமே சின்ன சின்ன எதிர்பாராத தடைகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ பெரிய இடர்பாடோ எதுவும் வராது. இல்லை கவனக்குறைவாக நீங்கள் செயல்பட்டீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான சாத்தியக்கூறு அதிகமாக இருக்குது. பண வரத்து ரொம்ப திருப்திகரமாக இருக்குது. எதிர்பாராமல் திடீர் திடீர்னு நல்ல உதவிகளும் உங்களை தேடி வரும். உறவுகள் மூலிமா சின்ன சின்ன உதவிகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மேலதிகாரிகிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசணும். அலுவலக தொடர்பான பணியெல்லாம் நல்ல ஒரு சாதகமான பலனை இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதோடு கூட நிதி சம்பந்தமான விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சின்ன சின்ன இடர்பாடுகள், தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் வரத்துக்கான சாத்தியக்கூறு இருக்குது. குறிப்பாக நிதி சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். சின்ன சின்ன பிரச்சனைகள் வரத்துக்கான சூழ்நிலை இருக்குது. கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட சின்ன சின்ன வாக்குவாதங்கள் இந்த காலகட்டத்தில் வரும். உறவுகளால் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். கவனமாக இருக்கணும். பேசும்போது வார்த்தையில் இனிமை இருந்தது அப்படின்னா பெரிய பாதிப்போ இடர்பாடோ எதுவும் வராது. வாழ்க்கை துணையுடன் சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் இதனால் வரையில் இருந்திருக்கும். அந்த மனஸ்தாபங்கள்லாம் வருகின்ற நாட்களில் சரியாகும். நண்பர்கள், உறவினர்கள் வீட்டுக்கு வருகை இருக்கிறதுனால நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பிள்ளைங்களுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அதன் மூலிமா நல்ல ஒரு மகிழ்ச்சியை எதிர்பார்க்கலாம். திடீர்னு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ இடர்பாடோ எதுவும் வராது. இந்த ரிஷபராசி பெண்களுக்கு வருகின்ற வாரம் வீண் வாக்குவாதத்தை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. கடுமையான முயற்சி இருந்தது அப்படின்னா நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியுமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். செலவுகளும் கொஞ்சம் குறையும். மாணவர்களை பொறுத்த வரையிலும் படிப்பில் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. சக மாணவர்கள் மத்தியிலையும் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய மாணவராக உங்களால் வள வர முடியும். மேற்படிப்புக்காக ஒரு சில மாணவர்கள்லாம் முயற்சி பண்ணிகிட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் விரும்பிய பாடத்தில் விரும்பிய கல்லூரியில் இடம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. கல்விக்காக நீங்கள் யாருக்கிட்ட போய் உதவின்னு கேட்டிங்கனாலும் கண்டிப்பாக இந்த உதவியெல்லாம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்கள் வெள்ளிக்கிழமையில அன்னை மகாலட்சுமி தாயாருக்கு தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய செல்வ செழிப்பும் அதிகரிக்கும், குடும்பத்திலையும் நல்ல ஒரு மகிழ்ச்சி வரும். நம்பிக்கையோடு இந்த ரிஷபராசி என்பர்கள் இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். ஏன்னா நீங்கள் சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அதனால் மகாலட்சுமி தாயாரை வழிபட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். உங்களுக்கும் மகாலட்சுமி தாயார் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் மகாலட்சுமி தாயாரை போற்றி போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த ரிஷபராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. ரிஷபராசியில் கார்த்திகை ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரையிலும் ஆத்மகாரகன் சூரியன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் பூர்வ புண்ணியாதிபதி புதனுடன் சஞ்சரிக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் மனதில் இருந்த தேவையில்லாத பயம் இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து தன்னம்பிக்கை, ஒரு தைரியமுள்ள ஒரு நபராக இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரங்க வருகின்ற நாட்களில் வலம் வர போகிறீங்க. பிறரை நம்பி எந்த ஒரு விஷயத்திலையும் ஈடுபட வேண்டாம். முழுமையாக உங்களை நம்புங்க. அடுத்தவங்களை நம்பி குடும்ப ரகசியங்களாகட்டும் தொழில் ரகசியங்களே ஆகட்டும் வெளியில் சொல்ல வேண்டாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களால சின்ன சின்ன பிரச்சனைகள் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். அது வருகின்ற நாட்களில் சரியாகும். இந்த வாரம் முழுவதுமே சத்ரு ஜெயஸ்தானத்தில் சப்தமாதிபதி செவ்வாய் செஞ்சிருக்கிறதுனால எடுக்கிற பணி எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். உங்களுடைய செல்வாக்கும் படிப்படியாக உயரும். மனதில் இருந்த குழப்பங்கள், பிரச்சனைகள் இது எல்லாமே சரியாகக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்தவரையில் நல்ல ஒரு மகிழ்ச்சியை எதிர்பார்க்கலாம். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனை எல்லாமே சரியாகும். பகை போட்டின்னு இருந்த உறவுகள் இந்த காலகட்டத்தில் வந்து உங்ககிட்ட நட்பு பாராட்டுவாங்க. திடீர் திடீர்னு அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். பணியில் இருக்கிறவங்களால சின்ன சின்ன நெருக்கடிகள் வரும். கொஞ்சம் கவனமாக செயல்பட்டீங்கன்னா பெரிய பாதிப்போ இடர்பாடோ எதுவும் வராது. ஒரு சிலருக்கு இடமாற்றம், பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. மிருகசீரிடம் ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய நட்சத்திர அதிபதி தைரிய வீரிய கராகர்மனான செவ்வாய் சத்ரு ஜெயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். உங்களுக்கு எதிராக யாரெல்லாம் செயல்பட்டாங்களோ அவங்களாம் இந்த காலகட்டத்தில் உங்ககிட்ட நட்பு பாராட்டுவாங்க. உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பாதிப்பு சரியாகும். உங்களுக்கு யாரெல்லாம் இடைஞ்சலாக ஒரு சில விஷயத்தை செஞ்சுட்டு இருந்தாங்களோ அவங்களாம் வந்து இந்த காலகட்டத்தில் உங்ககிட்ட நட்பு பாராட்டுவாங்க. இருந்தாலும் அவங்கக்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய சுறுசுறுப்பு, உங்களுடைய தன்னம்பிக்கை இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதனால் சுறுசுறுப்போடு தன்னம்பிக்கையோடு ஒவ்வொரு விஷயத்துலையும் இறங்குனீங்கன்னா நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியுமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். தொழிலில் வியாபாரத்தில் கூட சின்ன சின்ன நெருக்கடிகள் இருக்கும். அதெல்லாம் வருகின்ற நாட்களில் சரியாகும். வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் புதன் ஆறாம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனால வரவேண்டிய பணம்லாம் கண்டிப்பாக வரும். நீண்ட நாளாக ஒப்பந்தம் போட்டு அதை செயல்படுத்த முடியாமல் இருந்தவங்களாம் இந்த காலகட்டத்தில் அந்த ஒப்பந்தம்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. புதிய இடம், வண்டி வாகனம் வாங்கக்கூடிய முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த மிருகசீட நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்கள் அர்த்தநாதீஸ்வரரை வழிபட்டுட்டு வாங்க. நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியுமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது ரிஷபராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.